வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
ருத்ரா, என்னாச்சு?
நேத்து நைட்டு மஞ்சுளாவை வீட்டுல விட்டுட்டு வரும்போது ஜீப்ல நேரா ஒருத்தன் வந்து மோதிட்டான். என்ன விஷயம்னு விசாரிச்சப்போ அங்க ஒரு டெட் பாடி இருக்குன்னு சொன்னான். போய் பார்த்தா இந்த மாதிரி கட்டை விரல் கட் பண்ணிருக்கு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சார்.
இப்படியே போயிட்டு இருந்தா என்னதான் பண்றது? ஒரு கட்டத்துக்கு மேல நாம கில்லரை பிடிக்கிறதுக்கு பதிலா நம்ம உயிரை அவன்கிட்ட இருந்து காப்பாத்திட்டா போதும்னு நினைக்கிற மாதிரி ஆயிரும் போல இருக்கு.
சார்.
ஆ, எடுத்துட்டு போங்க.
Okay sir.
ஆ sorry கதிர், இந்த டென்ஷன்ல நான் உங்களுக்கு கால் பண்ணவே மறந்துட்டேன்.
It's okay Rudra. நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்காக தான் உங்களை நான் பார்க்கணும்னு சொன்னேன்.
என்ன விஷயம்?
அ- அன்னைக்கு டாக்டர் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல டெட் பாடியோட உடம்புல என்ன ட்ரக் இன்ஜெக்ட் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க?
அது சொல்றதெல்லாம் செய்யற மாதிரி ஏதோ ஹிப்னாட்டிசம் கைண்ட் ஆஃப் அதுதான் சொன்னாங்க.
அ- ஆ நேற்று நான் அதை பத்தி படிச்சுட்டு இருந்தப்போ எனக்கு ஒரு சின்ன க்ளூ கிடைச்சது. இங்க சென்னையில டாக்டர் பிரசாத்னு ஒருத்தர் அதே மாதிரி மெடிசனை கண்டுபிடிச்சு அதை மெடிக்கல் கவுன்சில்ல சப்மிட் பண்ணியிருக்காரு. இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. பட் அந்த மெடிசனை டெஸ்ட் பண்ணி பார்த்தப்ப அது ஃபெயில் ஆயிருக்கு. ஆனா அடுத்த ரெண்டு மாசத்துலயே அவர் திரும்ப அந்த மெடிசனை மெடிக்கல் கவுன்சில்ல சப்மிட் பண்றதுக்காக கொண்டு போயிருக்காரு. ஆனா கவுன்சில்ல உள்ள ஆளுங்க அந்த மெடிசன் ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த விரக்தியில அவர் கவுன்சில் பில்டிங் முன்னாடியே தீக்குளிக்க ட்ரை பண்ணியிருக்காரு ஆக்சுவலி. அப்புறம்தான் அங்க சுத்தி இருந்தவங்கெல்லாம் அவரை காப்பாத்திருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அவர் கண்டிப்பா இன்னும் சென்னையில தான் இருக்கணும். மெடிக்கல் கவுன்சில்ல விசாரிச்சோன்னா அவரோட அட்ரஸ் கிடைச்சிரும். அஹ், நம்ம அவரை போய் பார்த்தோன்னே இந்த கேஸ்ல ஏதாவது லீடு கிடைக்க சான்சஸ் இருக்கு.
ரொம்ப thanks கதிர், சரியான நேரத்துல இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்கீங்க. நம்ம உடனே போய் அவங்கள பார்க்கலாம்.
ஆ சரி.
ஓகே ருத்ரா.
வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.